அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் டே நான் என்ன பண்ணேங்கிறத அந்த வீடியோவில் காட்டுறேன். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போதில், அதனால் பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக தான் கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அத்தாட்ட வந்து வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். அன்றைக்கி வெயிலுமே நல்லா விழுந்துச்சு. அதையுமே ஒவ்வொரு தட்டையிலையும் ஒவ்வொரு பிளேட்லேயும் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு, அதோட மிளகா மல்லியும் இல்லை, அதையுமே வந்து காய வைப்பேன்னு சொல்லிவிட்டு அதையுமே வெயிலில் வந்து காய வச்சிட்டு இருந்தேன். சரி, லஞ்சுக்கு போய் குக் பண்ணலாம், டைம் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் பாவக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் அந்த பண்ணுற பாவக்காய் பொரியல் வந்து நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு நல்லா காம்பினேஷனாகவும் இருக்கும். பேன் சூடு வந்த கையோட நீங்கள் நான் மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணியும் பாருங்கள். பேன் சூடு வந்தோன்னே நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு. கடுகு நல்லா சூடு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் வந்து நான் பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். என் வெங்காயமாக அதில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் வந்து அதில் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணாதானே கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதையும் மூடி போட்டு 2-3 செகண்ட் வந்து கொஞ்சம் நேரம் வதங்க விட்டேன். அதையுமே 2-3 செகண்ட் வந்து நல்லா வதங்க விட்டு மறுபடியும் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நான் மீடியம் சைஸில் வந்து தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அதையுமே அதில் ஆட் பண்ணி அதையுமே வந்து நல்லா வதக்கிட்டு அதையுமே 2-3 செகண்ட் வந்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேன். இப்போ வந்து மறுபடியும் மூடி ஓப்பன் பண்ணி வெட்டி வச்ச பாவக்காய் இருக்குல்ல, அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே அதில் நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நேரம் பாவக்காய் வந்து நம்ம குக் பண்ணணும். கொஞ்ச நேரம் நல்லா கிளறிட்டு அதை வந்து ஒரு லிட் போட்டு நல்லா கிளறிட்டு அதையுமே மூடி போட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வந்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அன்றைக்கி வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணேன். கொஞ்சமாக வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் அதையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பாவக்காவோட நல்லா கிளறிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் வந்து பாவக்காயிலேருந்து போட்ட மசாலா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் ஒரு லிட் போட்டு அதையுமே கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு 2-3 செகண்ட்ஸ் வந்து வேக விடுங்க. அதுக்கிடையில் வந்து என் தம்பி வந்து கரும்பு ஜூஸ் வந்து நல்லா கூலிங்காக வாங்கிட்டு வந்தாங்க. கரும்பு ஜூஸுமே குடித்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால் அவர் போயிட்டு கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தார். அதை வந்து 2 கிளாஸில் வந்து ஊற்றி, எனக்கு ஒரு கிளாஸும் அம்மாவுக்கு ஒரு கிளாஸுமே ஊற்றி நாங்கள் 2 பேரும் வந்து குடித்தோம். கரும்பு ஜூஸ் குடித்து முடிச்சுட்டு சரி டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாவக்காய் வந்து மாற்றிட்டு சாம்பார் தாளிக்கலாம்னு சொல்லி சாம்பார் அடுப்பில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சட்டியில் வந்து சவுச்சவ், முருங்கைக்காய், பீன்ஸ்லாம் போட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் அதேமாரி 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு அதை வந்து மூடி போட்டு வேக விட்டாச்சு.
சைடில் வந்து பாவக்காவுமே குக் பண்ணிகிட்ருக்கேன்னா அதையுமே மூடி போட்டு அதையும் ஒரு பார்வை பார்க்கணுன்னு சொல்லிவிட்டு அதையுமே கிண்டி விட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு அதுக்குள்ளே டைம் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து கீரைக்கு வேக வைக்கலான்னு சொல்லி கீரை வந்து கடையல் பண்ணலான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாங்க. அதுக்கிடையில் பருப்பு வந்து காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. காய்கறி வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து பருப்பு ஆட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதில் வேக வச்ச பருப்பு வந்து அதில் ஆட் பண்ணாங்க. பருப்பில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு தான் 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் வந்து பருப்பில் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு அது கொஞ்சம் நேரம் குக் பண்ணுற கேப்பில் வந்து இந்த சைடில் வந்து பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து சாம்பாருக்கு புளி ஊற வச்சோம்ல, அதில் வந்து ஒரே ஒரு குழிக்கரண்டி வந்து புளி தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுவேன். எல்லோரும் ஆட் பண்ண மாட்டாங்க, அந்த என் பசங்க சாப்பிடணுங்கிறதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். அந்த கேப்பில் வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, கீரை தண்ணி கொதிச்சிச்சின்னு சொல்லிவிட்டு முருங்கைக்கீரையை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே மூடி போட்டாங்க. நான் வந்து இதில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே மூடி போடாமையே நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் நேரம், ஏன்னா அடுப்பு பாவக்காய் வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். அதனால் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிண்டிட்டு அதோடமே அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. பாவக்காவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பாவக்காயுமே சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருச்சு. பாவக்காய் வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து சாம்பாரும் இப்போ கீரையும் தான் இருக்குது. இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம பருப்பு போட்டோம்ல, அது கொதி வந்திருக்கும். அந்த கேப்பில் கீரையுமே நம்ம வச்சுருந்தோமா, அதுவுமே தண்ணி வற்றிருச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த ஸ்டேஜில் தான் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா வந்து உப்பு போடுவாங்க. உப்பு போட்டு நல்லா அது கீரை வந்து கட்டியும் முட்டியுமா இருக்கும். அதனால் அதை நல்லா வந்து கிளறி விட்டு அதை அப்படியே மூடி போட சொன்னாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நான் அதோட சாம்பாரும் வெந்துருச்சு. அதில் வந்து மாங்காய் ஆட் பண்ணி 2 கொதி விட்டதுக்கப்புறம் புளி ஊற வச்சோம்னா அதோட தண்ணியும் மாங்காய் போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் புளியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதை 2 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுட்டு அதோட சாம்பாரை இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம தாளிப்பு விட போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து சாம்பார் இறக்கிட்டு பேனை அடுப்பில் வச்சுட்டு பேன் வந்து சூடாகிற தண்ணி வற்றி சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு தான் எண்ணெய் ஊற்றினேன். அதோட மறுபடியும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்த்துட்டு அதில் வந்து கடுகு ஆட் பண்ணோம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணி நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
சாரி, முழு ஜீரகம் கொஞ்சோண்டு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுங்கள். அதில் கொஞ்சோண்டு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு அது ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ எங்கள்கிட்ட வந்து கறி வடகம் இருந்துச்சு. அதை வந்து அதில் சாம்பாரில் கறி வடை போட்டு தாளிச்சாலே நல்லா வாசமாக நல்லா கமகமன்னு இருக்கும். இல்லாதவங்க வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. எங்கள்கிட்ட கறி வடை இருந்துச்சு, அதனால் அதை போட்டு கறி வடை தாளித்ததுக்கப்புறம் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணேன். இப்போ ஆட் பண்ணது எல்லாத்தையுமே இப்போ வந்து சாம்பாரில் வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து சாம்பாரை வந்து சாம்பார் சட்டி எடுத்து சாம்பார் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை ஆட் பண்ணுங்கள். மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தாளித்தோம்ல அதை எல்லாமே அதில் வந்து சாம்பாரில் மேலே வந்து போட வேண்டியதுதான். சாம்பாரில் வந்து தாளித்ததையுமே ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே மூடி போட்டு இறக்கிறேன்னு. இப்போ அதில் வந்து கீரை வந்து வச்சோம்ல, அது இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் வந்து கீரை தான் இருக்குது. இப்போ வந்து கீரையுமே வெந்துருச்சு. அதையுமே வந்து கீரையை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கீரையும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் பருப்பு வேக வச்சோம்ல, அதில் கொஞ்சோண்டு வந்து சாம்பார் பருப்பு வேக வச்சதில் அதில் கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சோம் கீரைக்கு போடலான்னு சொல்லிட்டு. அதோட முருங்கைக்கீரையில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து பருப்பையுமே ஆட் பண்ணி நல்லா கீரையோடு கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டோம். நல்லா கிளறினதுக்கப்புறம் கீரை வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு 2-3 செகண்ட்ஸ் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ வந்து ஆட் பண்ண வேண்டியதுதான். தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு சில பேர் கிளற மாட்டாங்க, நாங்கள் வந்து நெய் ஆட் பண்ணுவோம். அதனால் வந்து தேங்காய் பூ போட்டு நல்லா கீரையை வந்து நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்ச நேரம் நல்லா கிண்டினா தான் கீரையில் வந்து தேங்காய் பூ நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நேரம் கீரையோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். கீரைக்கு வந்து யாருமே கீ ஆட் பண்ண மாட்டாங்க, எங்கள் வீட்டில் ஆட் பண்ணுவாங்க. கீரைக்குமே 1 டேபிள் ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிவிட்டு அதோட சாம்பாருக்கு கீ லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் வந்து நம்ம கீ போட்டுட்டு தாளித்து ஊற்றுறோம்ல, அப்போ வந்து நெய்யும் விட்டுட்டு அதோட அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டோம்னாலே நம்ம சாப்பிடும் போது ஓப்பன் பண்ணால் நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். அதோட வந்து கிச்சனையும் கையோடு க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அடுப்பு எல்லோரும் மேடை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி லஞ்சு வந்து இதுதான் ரெடி பண்ணியிருந்தோம். நீங்களே பாருங்கள். வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைஸு, அப்புறம் வந்து சாம்பார். எங்கள் வீட்டில் சாம்பார் எப்போவுமே தண்ணியாக தான் இருக்கும். கெட்டியாக இருந்தால் எங்கள் யாருக்குமே பிடிக்காது. அதனால் நாங்கள் வந்து சாம்பார் வந்து தண்ணியாக தான் வைப்போம். தண்ணியாக வச்சா அது ஒரு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீரை, முருங்கைக்கீரை கடையல், பாவக்காய் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பிள்ளைங்களுக்காக உருளைக்கிழங்கும் கொஞ்சமாக தயிர் சோறும் குக் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி லன்ச் இதுதான். அதோட லன்ச் மத்தியானம் வந்து வேலையை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிற வேலை இருந்துச்சு. அதோட தம்பியை ஃபோன் பண்ணி வர சொல்லிவிட்டு நானும் என் தம்பியுமே ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் ரூம் போகிற வேலை இருந்ததுனால அந்த ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்தால் வீட்டில் வந்து ஆர்டர் இருந்துச்சு. முட்டை மிட்டாய், தம் ரோடு, ப்ரௌனி எல்லாம் செய்கிற வேலை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து முட்டை மிட்டாய் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு முட்டை மிட்டாய்க்குள்ள ப்ராசஸ்லாம் ரெடி பண்ணேன். அதையுமே அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா, ஏன்னா முட்டை மிட்டாய் வந்து டக்குன்னு செஞ்சுட்டு ஓவனில் வைக்க முடியாது. கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பில் போட்டு நல்லா பால்கோவா பதத்துக்கு நம்ம வர மாதிரி நல்லா கிண்டணும். முட்டை மிட்டாய் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பேனில், எந்த பேனில் செய்கிறோமோ அதில் வந்து நம்ம இங்கே அடுப்பில் வச்சு கிண்டோம்ல முட்டை மிட்டாய், அதையுமே வந்து பேனில் ஊற்றிட்டு ஓவனில் வந்து வச்சிட வேண்டியதுதான். அன்றைக்கி வந்து இதுதான் தம் ரோடு, ப்ரௌனி, முட்டை மிட்டாய். தம் ரோடு வந்து 2 கேஜி தான், ப்ரௌனி 3 கிலோ, முட்டை மிட்டாய் 3 கிலோ தான் அன்றைக்கி ஆர்ட்ரு. அது எல்லாமே பாக்ஸில் போட்டு வெயிட் போட்டுட்டு ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே யார் யார் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் வெயிட் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கொரியருக்குள்ளது மட்டும் கிளினிக் ரேக் பண்ணி அப்போ தான் பீஸ் வந்து உடையாம இருக்கும். அதையுமே வெயிட் போட்டு யார் யார் போடணும்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே வெயிட் போட்டு எடுத்துகிட்டு அந்த பாக்ஸ் உடையாம இருக்கணுங்கிறதுக்காக பபுள்ஸ் ரேக்குமே ஒட்டி கொரியர் போடுறவங்களுக்கெல்லாம் கொரியர் போட்டுட்டு உள்ளூரில் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் பாக்ஸில் போட்டு அன்றைக்கி இப்படி தான் பேக் பண்ணி அன்றைக்கி டே ஃபுல்லாக இப்படி தான் போணுச்சு. மறக்காமல் எல்லா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.